அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனந்தபூர், கலிகிரி, கலக்கடா போன்ற பதினைந்து கிலோ தக்காளி கிரேட் மார்க்கெட் அனைத்தும் தக்காளி நிலவரங்கள் பதினைந்து கிலோ. இரண்டாம் ரகம் விலை முந்நூறு முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை. தமிழகத்திற்கான கலர் தக்காளி டாப் நானூற்றி ஐம்பதுக்கு மேல் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரையும், தமிழகத்திற்கான கலர் தக்காளி டாப் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேல் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரையும், பார்சல் குவாலிட்டி டாப் ஆறு ரூபாய் முதல் ஏழுநூறு ரூபாய் வரை விற்றுள்ளது. மதனப்பள்ளி இருபத்தி ஏழு கிலோ கிரேடு இரண்டாம் ரகம் எண்ணூறு முதல் ஆயிரம் ரூபாய் வரையும், முதல் தரம் பார்சல் குவாலிட்டி ஆயிரம் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை விற்றுள்ளது. பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதனப்பள்ளி இருபத்தி ஏழு kilo grade top and top ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரை சென்றுள்ளது என்பதை அறியவும். நன்றி, வணக்கம்.